ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, நான் வீடியோ போட்டு போட்டு இது பண்ணியிருப்பேன். அது என்னன்னு தெரியல, அது ஏதோ ஒரு மாதிரி காட்டுது. அதனால் நான் வந்து இந்த வீடியோவை டெலிட் பண்ணியிருப்பேன். பரவாயில்ல, நான் இன்னொரு தடவை பாப்பா வந்து பேசும்போது கண்டிப்பாக நான் வந்து அதை எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். நல்லா பேசுகிறா, அவள் நல்லா தான் இருக்கிறா. அது வந்து கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவாக நான் போடுவேன். அவள் பேசும்போது எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் வேறு என்ன சொல்ல, இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார், முள்ளங்கி சாம்பார். உங்கள் வீட்டிலலாம் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் காமிக்கிறேன்னு இருந்தேன்ல, ஆமாம், அந்த இதை எடுத்து தான் நான் நேற்று வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்கு பாருங்கள், இவ்வளோ பெரிய ஸ்கேன் ரிப்போர்ட், பெருசு. இந்த தெரியுதா உங்களுக்கு? காதுக்கு மட்டும்தான் எடுத்திருக்காங்க போல இருக்கு. என்ன காது சவ்வு பக்கம் எடுத்திருப்பாங்க போல இருக்குது. தலை ஸ்கேன்னா இன்னும் அதிகமாக கேட்பாங்க. இது காது சவ்வு மட்டும்தான் எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி இதை வந்து நீங்கள் ரிப்போர்ட்டு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் டிஸ்சார்ஜ் ஆகும்போதே வந்து சொல்லிட்டாங்க, ஸ்கேன் ரிப்போர்ட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க, அப்படி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நம்ம வந்து அப்போ வந்து இது பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், ஸ்கேன் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம், இப்போதைக்கு ஸ்கேனை நீங்கள் வாங்கி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சாமா வச்சம்மா அம்மா சொல்லு, அம்மா அம்மா. இப்போ மூடு இல்லை. சரி மாமா போட்ட அதான் சொன்னேன்ல, அவளாக பேசணும். அவளாக பேசும்போது தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். அப்படி பேசும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ நான் கரெக்டாக நான் எடுக்கிறேன். ஏன்னா இது வந்து அவள் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி எடுத்ததுனால ஏதோ ஒன்று ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அதனால் அவள் நல்லா அழகாக உட்காந்து பேசும்போது அந்த இதை வந்து எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம இது. அதே மாதிரி எங்கே வேலை கிடச்சிருக்கு அப்படிங்கிறீங்க, அது வந்து ஒரு வளையல் கடை. அந்த கடையில் தான் எனக்கு வேலை கிடச்சிருக்கு. 1ஆந்தேதியிலேருந்து போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பாப்பா வந்து இங்கே ஸ்கூலுக்கு விடணும், நாளைக்கு கூட்டிகிட்டு போகலான் இருக்கோம்.
நான் என் வீட்டுக்காரர் எல்லாருமே கூட்டிகிட்டு போய் விடலாம், அவருக்கும் ஸ்கூல் தெரியணும்ல, அதனால சரி அவருக்கு வந்து நம்ம இடத்த காட்டி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அவர் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துக்குவார்ல, நான் வேலைக்கு போயிட்டேனாலும் அவர் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே நான் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரின்னு சொல்லி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் கொடுங்க. Bye friends.